இன்றைக்கு வந்து தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பந்தோபஸ்த் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இது என்ன Y பிரிவு பந்தோபஸ்த்? மொத்தம் 6 டைப் ஆஃப் பந்தோபஸ்த் இருக்குது, 6 பிரிவுகள் இருக்குது. முதல் பிரிவு SPG, special protection group. இந்த ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் இந்தியாவில் ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான். அது யாருக்குன்னா நம்முடைய பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுக்கு, வேறு யாருக்குமே கிடையாது. அந்த டீடைல்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி, அந்த பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாமே சீக்ரெட், கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. ஆனால் அதனுடைய பட்ஜெட் மட்டும் 528 கோடி வருஷத்திற்கு. அதற்கு அடுத்து Z+ category. இந்த Z+ category இந்தியாவில் மொத்தம் 51 நபர்களுக்கு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக அமித்ஷா, ஃபரூக் அப்துல்லா, ராகுல் காந்தி, அடுத்து சோனியா காந்தி, இப்படி 51 நபர்களுக்கு இந்த Z+ category கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் மொத்தம் 55 நபர்கள் பாதுகாப்புக்கு இருப்பாங்க. அதில் வந்து 10 நபர்கள் NSG commandos, இந்த பிளாக் கேட் கமாண்டோஸ் சொல்லுவாங்க, அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டு துப்பாக்கி வச்சுட்டு இருப்பாங்க. இது வந்து 10 பேர் இருப்பாங்க. அதே மாதிரி 5 வாகனம் வந்து புல்லட் ப்ரூஃப் வாகனமாக இருக்கும். இதான் வந்து Z+க்கு. இதனுடைய செலவு 35 லட்சம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு. இதான் பட்ஜெட். அதற்கு அடுத்து Z scale. இந்த Z ஸ்கேலில் 5 5 நபர்கள் தான் இருப்பாங்க, பிளாக் ஹேட் கமாண்டோஸ். மற்ற ஆட்கள் எல்லாம் வந்து லோக்கல் போலீஸில் இருக்கலாம். Y+ அப்படிங்கிறது 2 முதல் 4 கமாண்டோஸ் இருப்பாங்க, மொத்தம் 11 நபர்கள். PSOs வந்து 3 பேர் இருப்பாங்க, 8 மணி நேரத்துக்கு ஒரு தடவை. மாதாந்திர செலவு 16 லட்சம். Y category இப்போது விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்கிறது தான் அந்த Y பிரிவு பந்தோபஸ்த். இதில் கமாண்டோஸ் வந்து ஒருவர் முதல் 2 பேர் வரையில் இருக்கலாம். அது NSG commandos இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. லோக்கல்லே உதாரணமாக தமிழ்நாடு போலீஸில் இருக்கிற கமாண்டோ ஃபோர்ஸில் இருக்கிற 2 பேர் வந்து இருக்கலாம். இதில் பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் 2 பேர் இருப்பாங்க. இந்த 2 பேருமே வந்து 12 மணி நேரத்துக்கு ஒரு ஷிஃப்ட் போடலாம். அதே மாதிரி 2 வாகனங்கள் கொடுக்கப்படும். இவங்களுக்கு வந்து மாத செலவு வந்து ஒரு 12 லட்சம் ரூபாய் Y பிரிவிற்கான மாதாந்திர செலவாகும். அடுத்து எக்ஸ் ஸ்கேல். எக்ஸ் ஸ்கேலில் வந்து 2 PSO கொடுப்பாங்க. மொத்தமே 2 பேர் தான் இருப்பாங்க. வாகனங்கள் கொடுக்கலாம், கொடுக்காமல் இருக்கலாம். இதை எப்படி தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு திரு விஜய் அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ எப்படி கொடுக்குறாங்கன்னா, செக்யூரிட்டி ரெவ்யூ கமிட்டின்னு ஒன்று இருக்குது. இந்த செக்யூரிட்டி ரெவ்யூ கமிட்டி அதில் வந்து இன்டெலிஜென்ஸோட chief, DGP, home secretary, chief secretary இவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த கமிட்டி வந்து ஒரு intelligence report, based on the intelligence report இவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்கிறப்போ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் பீரோன்னு இருக்குது சென்ட்ரலில். அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி எங்களுடைய தகவலின்படி இவருக்கு வந்து இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அதனால் இந்த மாதிரி ஸ்கேல் கொடுங்கன்ட்டு. இதான் இந்த மாதிரி ஸ்கேல் டிசைட் பண்ணுறதுக்கு. இப்போ supreme court judge, chief justice of India, அடுத்து ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ், இவர்களுக்கும் ஒரு பந்தோபஸ்து கொடுக்குறாங்க இல்லையா? அவர்களுக்கு வந்து உயிர் பாதுகாப்புக்கு வந்து அச்சுறுத்தல் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் பேஸ்ட் செக்யூரிட்டிஸ் சொல்லுவாங்க. அவங்க இருக்கிற அந்த பதவியினுடைய நிலைக்கு தகுந்தாற்போல் அந்த ஸ்கேல் கொடுக்கப்படும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி Z+ கேட்டகரியெலாம் அவங்களுக்கு கிடையாது. இந்த பாதுகாப்பு செலவினங்கள் எல்லாமே அரசு ஏற்கும். இப்போ உதாரணமாக அம்பானி அவர்களுக்கு வந்து CRPF பந்தோபஸ்து கொடுத்துருக்காங்க. அவர் தனிநபருக்கு கொடுத்ததுனால அவர் மாதா மாதம் அவருடைய கம்பெனிலேருந்து எவ்வளவு செலவாகுதோ அதை வந்து அரசுக்கு வந்து செலுத்தி விடுவார். இப்போது திரு விஜய் அவர்களுக்கு திடுதிப்புன்னு சொல்லி ஏன் இந்த மாதிரி ஒரு Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பல்வேறு நபர்கள் சந்தேகம் எழுப்புறாங்க. எனக்கு தெரிந்த தகவல் படி அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக மாநில உளவுத்துறை ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. இப்போ நாளைக்கு ஏதாவது ஒரு பொதுக்கூட்டங்களில் இவர் மேலே ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அது சட்டம் ஒழுங்கை வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிற ஒரு காரணம். அடுத்து ஒரு அரசியல் அமைப்பை வைத்திருக்கிறவர் ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு பந்தோபஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு க்ரைட்டீரியா. இப்போ உதாரணமாக நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இந்த பந்தோபஸ்து கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி யார் யாருக்கெல்லாம் அச்சுறுத்தல் இருக்கின்றதோ, பாதுகாப்பு அச்சுறுத்தல், இப்போது திரு விஜய் அவர்களை பொறுத்தளவில் மெயில் வந்ததாக சொல்கிறாங்க, ஒரு சிலர் கடிதங்கள் எழுதியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு புதியதாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் ஏதாவது ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் உளவுத்துறை அறிக்கையின்படியும் இந்த Y பிரிவு பாதுகாப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. இதில் வந்து மொத்தம் 8 பேர் தான் இருப்பாங்க. ஏற்கனவே திரு விஜய் அவர்கள் பிரைவேட் செக்யூரிட்டி வச்சிருக்காரு. இருந்தாலும் இது வந்து அரசு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு 8 பேர் இருப்பாங்க. அதில் ஷிஃப்ட் PSO வந்து ஒரு ரெண்டு ஷிஃப்டில் இருப்பார். வெளியூர் போகிறப்போ அல்லது வந்து கூட்டங்களுக்கு போகிறப்போ எஸ்கார்ட் வெஹிக்கிள் 2 வெஹிக்கிள் முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று போகும். ஏற்கனவே இவருடைய தனியார் பாதுகாப்பு வந்து அவர்களுக்கு தெரிந்தாற்போல் அந்த பாதுகாப்பையும் செய்துவார்கள். இப்போ அந்த கூட்டம் நடத்தினார்னா அந்த கூட்டத்தில் வந்து எப்படி பந்தோபஸ்து கொடுப்பாங்க, எவ்வளோ பேர் கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து அந்த பகுதியில் உள்ள ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீர்மானிப்பார். அதே சமயத்தில் ஒரு கட்சி கூட்டம் நடத்துகிறப்போ அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து இவ்வளோ கூட்டம் வரும், இவ்வளோ பந்தோபஸ்து கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த சமயத்தில் இவ்வளவு பந்தோபஸ்து கொடுக்கணும்னு சொன்னால் இவ்வளவு செலவாகும், அதை நீங்கள் அரசுக்கு ட்ரெஷரியில் செக் மூலமாக நீங்கள் செலுத்துங்க அல்லது RTGS பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணி கொண்டு வந்து அந்த ரசீதை கொடுத்தால் அதற்கு தகுந்தாற்போல் பந்தோபஸ்து கொடுப்பாங்க. இது போன்ற பந்தோபஸ்து வந்து ஆளுங்கட்சிக்கோ அவங்களுக்கெல்லாம் கிடையாது. எலெக்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா லெவல் பிளேயிங் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லோருக்குமே ஒரே மாதிரியான பந்தோபஸ்து. அப்போ எலெக்ஷன் நடத்துகிறப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் கலெக்டர் போய் பார்க்கக்கூடாது, SP போய் பார்க்கக்கூடாது, அவர் நடத்துகிற கூட்டத்துக்கு போகக்கூடாது, அதே மாதிரி அவரை ரிசீவ் பண்ணக்கூடாது, பொக்கே கொடுக்கக்கூடாது, இப்படி பல்வேறு விதிகள் இருக்கின்றன. இந்த 8 நபர்கள் வந்து இவருடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். எப்போவுமே ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு டெட்டரன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த போலீஸ் பிரசன்ஸ் பக்கத்தில் இருக்கிறப்போ குற்றம் செய்ய எத்தனிப்பவர்கள் தடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் பாதுகாப்பினுடைய அடிப்படை கொள்கை, அடிப்படை விதியே அதுதான். அதன்படி தான் இப்போ வந்து இந்த Y பிரிவு பந்தோபஸ்த் விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. 2019 SPG வந்து முன்னாள் பிரதமர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் இமீடியட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. 2019 அந்த விதி மாற்றப்பட்டு special protection group SPG protectee அப்படின்னு சொன்னால் the only person in India, the prime minister of India, நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி, அவருக்கு மட்டும்தான். அது வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எஸ்கார்ட் வெஹிக்கிள் இருக்கும், escort 1 2 3, pilot 1, pilot 2, technical vehicles, jam பண்ணுற வெஹிக்கிள்ஸு, அப்புறம் bullet proof vehicles, dummy convoy, இப்படி பல்வேறு வகையான பிரிவுகள் அதில் இருக்கும். இதெல்லாம் பப்ளிக் டொமைனில் நமக்கு தெரிஞ்ச விஷயம். தெரியாத சீக்ரெட்ஸ் வந்து அது எஸ்பிஜியினுடைய சீஃபுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த மாதிரி தகவல் எல்லாம் வெளியே விட்டனா தாக்க நினைக்கின்ற எதிரிகளுக்கு தெரிந்துவிடும், அவர்கள் சுலபமாக உத்திகளை கையாள முடியும். அப்படிங்கிறதுக்காக கிளாசிஃபைடு சீக்ரெட்ஸாக ரகசியமாக அதை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த Z+ அடுத்து வந்து எக்ஸ் ஸ்கேல் வர அது போன்ற கிளாசிஃபைட் சீக்ரெட்ஸ் கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்த்துருப்பீங்க, ஒரு சில அதிகாரிகள் என்கவுண்டர் பண்ண ஒரு சில அதிகாரிகளுக்கெல்லாம் பந்தோபஸ்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து Y ஸ்கேலில் இருக்குது, ஒரு சிலருக்கு எக்ஸ் ஸ்கேல் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரிட்டையர்டு ADSP ஒருத்தருக்கு எக்ஸ் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு நபரை வந்து பெங்களூரில் போய் என்கவுண்டர் பண்ணார். இப்படி அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அச்சுறுத்தல் உள்ளவர்களுக்கும் இந்த பாதுகாப்பு கொடுக்கப்படும். Z+யை பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும், சல்மான் கானுக்கு வந்து Z+ கொடுத்துருக்குறாங்க. லாரன்ஸ் பிஷ்னாய் கேங் அவங்ககிட்ட ரொம்ப அச்சுறுத்தல் வருதுன்னு சொல்லி அவருக்கு round the clock security Z+ security கொடுத்துருக்குறாங்க. சல்மான் கான் வந்து ஆகிற செலவை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்துட்ருக்காரு. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாங்க, இந்த பல்வேறு பிரிவுகள் இருக்கு இல்லையா, இந்த பிரிவுகள் வந்து எத்தனை காவலர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு பிரிக்கிறாங்க. நம்மளை பொறுத்தவரை வன்முறையே இருக்கக்கூடாது. வன்முறை இல்லாத ஒரு சமுதாயத்தில் இந்த மாதிரி பந்தோபஸ்த் ஸ்கேல்ஸ் எல்லாம் தேவையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். 0% வன்முறை இல்லாமல் இருந்தாலும் நிச்சயமாக அந்த புரோட்டோக்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதிப்படி ஸ்டேட்டஸ் பந்தோபஸ்தாக இந்த மாதிரி கொடுத்தாகணும்.